ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் வட்டார கல்வி அதிகாரி இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணால் நம்மளுடைய ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போது நமக்கு இருக்கிற பெரிய ஒரு சந்தேகம் வந்து என்ன அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படின்றது தான். நோட்டிஃபிகேஷன் வருமா, எப்போ வரும், நம்ம எந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு ஒரு ஐடியா இல்லாமல் இருப்பீங்க, ஓகேங்களா? இந்த குழப்பம் வந்து யாருக்கு இருக்கும் அப்படின்னா, யூஜிடிஆர்பி போகலாமா இல்லை பிஇஓ படிக்கலாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லி நீங்கள் வந்து அதையே வந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போது நம்ம இந்த பிஇஓ ப்ரிப்பேர் எக்ஸாம், அதாவது பிஇஓ எக்ஸாம் வந்து எழுதுகிறவங்களோட கேட்டகரியை வந்து எப்படி நம்ம வந்து செப்பரேட்டாக பிரிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். எந்த எக்ஸாமாக இருந்தாலும் அப்ளை பண்ணதுக்கு, அதாவது வந்து கால்ஃபார் ஆகி அதை வந்து அப்ளை பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க சிலபஸே வந்து எடுப்பாங்க, சிலபஸே வந்து பிரிண்ட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய ப்ரிப்பரேஷனே, அந்த மெட்டீரியல் கலெக்ஷன் எல்லாம் அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க பண்ணுவாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணுறவங்களால கண்டிப்பாக வந்து ஜாப் வாங்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் நமக்கு எக்ஸாமுக்கும் வந்து எவ்வளோ டூரேஷன் கொடுப்பாங்க அப்படின்னா நமக்கு வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியாது, ஓகேங்களா? 3 மந்த்ஸ் கேப் இருக்கும் அப்படின்லாம் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. இப்போ வந்து டிஆர்பி வந்து ரொம்பவே ஸ்பீடாக தான் போயிட்டுருக்காங்க. இது வந்து நெக்ஸ்ட் வந்து சீசன்ஸ். சீசன்ஸ் அப்படின்னா என்னென்னா, இப்போது ஒரு திடீர்னு வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி கால்ஃபர் ஆகுது அப்படின்னா டக்குன்னு அதுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பிஓக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு மனநிலை அவங்களுக்கு வந்து இருக்காது, ஓகேங்களா? இந்த எக்ஸாம் தான் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, திடீர்னு வந்து இன்னொரு எக்ஸாமுக்கு அப்படியே ஜம்ப் ஆகிடுவாங்க. அதுவுமே கொஞ்சம் ஆபத்து தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நோ ரிவிஷன். படிப்பாங்க, எல்லாத்தையுமே படிப்பாங்க. யார் யாரெல்லாம் மெட்டீரியல் கொடுக்குறாங்களோ எல்லாத்தையும் இப்போ வந்து அவங்க படிச்சுட்ருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டு மெட்டீரியல் கொடுப்பாங்க, அதையும் வாங்கி படிப்பாங்க. இன்னொருத்தவங்க வந்து இது மாதிரி இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதையும் படிப்பாங்க. பட் எதுக்குமே வந்து ரிவிஷன் ப்ராசஸே அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி கேட்டகரி வந்து போஸ்டிங் வாங்க முடியுமா அப்படின்னா சிரமம் தான். ஏன்னா நமக்கு வந்து எத்தனை டைம் ரிவிஷன் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? அடுத்தது வந்து கண்டினியூஸ். இந்த கண்டினியூஸ் அப்படின்னா என்னென்னா, இது வந்து கண்டினியூஸாக யார் வந்து நமக்கு பிஓ தான் ஜாப், நம்மளுடைய லாஸ்ட் சான்ஸே வந்து பிஓ தான் அப்படின்னு யாரெல்லாம் வந்து ப்ரிப்ரேஷனை ஃபுல் எஃபர்ட் வந்து போடுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து இந்த எக்ஸாமை வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு அவங்க வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? அவங்களுக்கு தான் அந்த எக்ஸாம் ஹால் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக அவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருமே வந்து அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான், எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஃப்ரெண்டுங்களே வந்து இருக்காங்க, அவங்க பிஜி எல்லாம் நிறைய எழுதுறாங்க. ஆனால் எழுதுனா கூட ஒரு டெட்டில் கூட அவங்களால வந்து பாஸ் பண்ண முடியல. அவங்க இப்போ அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்க ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. இருந்தாலும் கூட நான் ஏன் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம படிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டை தூக்கி எறிஞ்சிடணும். நெக்ஸ்ட் வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி படிக்கக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ்ஸு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், டிஆர்பியோட சிலபஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து டிஆர்பி லைன் அப்படின்னா நீங்கள் மேஜர் அந்த மாதிரி நிறையா வந்து ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. நான் சொல்கிறது பிஜி டிஆர்பி, யூஜி டிஆர்பிக்கு. ஓகேங்களா? இது வந்து நோ ரிவிஷன். நோ ரிவிஷன்னா நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி, டிஆர்பி எழுதினாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி எழுதினாலும் சரி, ரிவிஷன் இல்லாமல் நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே போகவே கூடாது. ஃபோர்த் வந்து எதுவாக இருந்தாலும் கண்டினியூஸாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எனக்கு இந்த எக்ஸாம் தான் லாஸ்ட் சான்ஸ் அந்த மாதிரி வந்து நினச்சி வந்து ஃபீல் பண்ணி, இப்போ நீங்கள் பிஓக்கு படிக்கும்போதே நான் வந்து ஒரு பிஓ ஆஃபீஸர் அப்படின்றத மனசில் அதாவது ஓடிட்டே இருக்கணும். அந்த சேலரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே எழுதி வச்சுக்கோங்க. நான் அதை வந்து நான் ஒரு வீடியோவாகவே போடுறேன். என்னுடைய வீட்டில் நான் எவ்வளோ புக்ஸு எவ்வளோ நான் வந்து கேதர் பண்ணி வச்சுருக்கேன், கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த மாதிரி அந்த என்னுடைய எக்ஸாம் அதாவது வந்து ஸ்டடி ஹால் வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி நான் ஒரு வீடியோ வந்து போடுறேன். ஓகேங்களா? அது மாதிரி எல்லாருமே நம்ம வந்து ஜாப் போகிறது வந்து நல்ல ஒரு நல்ல சேலரி நம்மளுடைய ஃபேமிலிக்காக தான். ஓகேங்களா? ஸோ அந்த சேலரியை வந்து அங்கங்கே வந்து எழுதி ஒட்டி வச்சுக்கோங்க. ஏன் அதை சொல்கிறேன்னா, அதை பார்க்கும்போது நமக்கு இன்னும் படிக்கணும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் நமக்கு ஃபேமிலியில் வந்தாலும் கூட அதை வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து மற்றதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தோணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பிஓ நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. நமக்கு வந்து இந்த மந்த் நவம்பர் வந்து போயிடுச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நமக்கு நவம்பர் டிசம்பரில் கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. தேங்க்யூப்பா.